Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் தேவன் அற்புதமான தேவன், அவர் அதிசயம் செய்யும் தேவன். அவர் பேரே பாருங்க, ஏசாயா ஒன்பது ஆறுல வசனங்கள் சொல்லுகிறது அவர் எப்படிப்பட்டவர் என்று. அவர் நாமம் ஆலோசனை கர்த்தா, அதிசயமானவர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அங்கேயே அதிசயமானவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர் பேரே மிராக்கிளா இருக்கு. அப்ப அவர் அதிசயம் செய்யாம இருக்க முடியுமா? அவரே அதிசயம். அந்த அதிசயம் உங்களுக்குள்ள வரும், அதிசயம் நடக்கும். ஆகவே எப்பொழுதுமே அதிசயம் என்றாலே அது நடக்காத ஒன்று நடப்பிக்கிறது, அது தேவனாலதான் முடியும். அவர் அப்படி செய்கிறவரா இருக்கிறார். இந்த இடத்துல ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலு எடுத்துக்கோங்க. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. தாவீது இந்த எழுபத்தி ஏழாம் சங்கீதத்தை எந்த பேக்ரவுண்ட்ல எழுதியிருக்காருங்கிறது அந்த இன்ட்ரோல உங்களுக்கு போட்டிருக்கு பாருங்க. ரொம்ப ஒஸ்டான சுச்சுவேஷன், ரொம்ப வந்து ஒரு நெருடலான ஒரு நெருக்கமான சூழ்நிலையில அவர் என்ன பண்றாரு, தேவனுடைய வல்லமையை நினைத்து பார்க்கிறாரு. அவர் எவ்வளவு பெரிய தேவன், கண்டிப்பா அந்த பிரச்சனை அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, கண்டிப்பா அந்த போராட்டம் அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, கண்டிப்பா இதை அவரால் செய்ய முடியும். அவர் பெரியவர், அவர் வல்லவர், செங்கடலை பிளந்தவர் எனக்கு உதவி செய்வார். கோலியாத்தை முறியடிக்க ஏற்கனவே எத்தனை இடங்கள்ல தாவீதுக்கு ஹெல்ப் பண்ணி ஆரம்பத்துல இருந்து அப்படி கொண்டு வந்தார் இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்க்கிறாரு. அன்னைக்கு நான் கோலியாத்தை முறியடிச்சேன், அதே போல எனக்கு உதவி செய்வாரு. இப்படி ஒவ்வொன்றையும் நினைச்சு பார்த்து அவருடைய வல்லமையை நினைச்சு பார்த்து இந்த எழுபத்தி ஏழாம் சங்கீதத்தை பேசிட்டு வர்றாரு. அந்த இடத்துலதான் சொல்றாரு, அவர் அதிசயங்களை நினைவு கூறுவேன், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. எத்தனை பேர் நீங்க சொல்றீங்க உங்க வாழ்க்கையில? இப்போ நிர்பந்தமான சூழ்நிலை இருக்கலாம், கஷ்டமான சூழ்நிலை இருக்கலாம், நெருக்கமான சூழ்நிலை இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி சூழ்நிலை தாவீதை போது நீங்க நினைச்சு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, இவர் பெரியவர், இவரால் ஆகாத காரியம் ஒண்ணுமே இல்லை, இவர் எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு, எத்தனையோ பேருக்கு அவர் நம்பினவங்களுக்கு எனக்கும் எவ்வளவோ செஞ்சிருக்காரு, இன்னைக்கும் அவர் மாறாதவரா இருக்கிறாரு. ஆகவே அவர் அதிசயங்களை செய்வார் தேவன் எனக்கும் செய்வார். ஆமென். இதுதான் பாருங்க புத்திசாலித்தனம், இதுதான் பாருங்க ஞானம். அடுத்து ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணிடு. அதிசயங்கள் செய்து என்ன பண்ணுவாராம், எல்லாரும் பார்க்கிற மாதிரி அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. எலியா ஜெபித்த பொழுது வானத்துல இருந்து அக்கினி இறங்க செய்து எல்லாரும் பார்க்கும்படி இவரே மெய்யான தேவன் என்பதை விளங்க செய்தது போல உங்க வாழ்க்கையில உங்களுக்கு துணை நின்று அவர் வல்லமையை காண்பித்து இவரே தேவன் என்பதை விளங்க செய்வாரு. இப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? தாவீதை போல இந்த அறிவு வேண்டும். இந்த மாதிரி நேரங்களில் தான் இதை நினைத்து பார்க்கணும் அதிகமா. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் ப்ரேயர் பண்ணவே பிடிக்காது, பைபிளே படிக்க பிடிக்காது அப்படி சொல்லுவாங்க. அதுதான் பாருங்க பிசாசனுடைய ட்ரிக்கு. ஆனா ஆபத்தான நேரத்துல, இருளான நேரத்துல தான் பாருங்க ஒளியை நோக்கி தேடி வரணும், அவரை நோக்கி கூப்பிடணும். அப்பொழுது அவர் விடுவிப்பேன்னு சொல்றார். ஆண்டவரே என்னால முடியல, இந்த பிசாசு என்ன பண்ண பார்ப்பான், ஓ ஓரளவு என் கைக்குள்ள வந்துட்டியா, இன்னும் மொத்தமா உன்னை இழுத்து ஜீரோவாக்குறவர் விட மாட்டேன்பா. ஆனா அவன்கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், இயேசுவே என்னை காப்பாற்றுங்க என்று சொல்லும் பொழுது அவர் அந்த இடத்துல இருந்து விடுதலையை கொடுத்து வல்லமையை காண்பித்து உங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்தி வாழ வைக்கிற தேவன். ஆமென். ஏனென்றால் அவர் அதிசயங்கள் செய்கிற தேவன். இந்த வேதத்துல ஏகப்பட்ட அதிசயங்கள், அதுக்கு எல்லையே இல்லை. யோவான் சொல்றாரு, அதெல்லாம் எழுதி வைக்கணும்னா அந்த புக்கே உலகமே பார்த்து அந்த புக்கு போட்டோம்னா. இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா? நினைத்து பாருங்கள். செய்தவற்றுக்காக நன்றி செலுத்துங்கள். இப்பொழுது உங்களுக்கு அதிசயம் நடக்கிறது. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்ப அந்த நேரத்தில் வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இப்பொழுதே உங்களுடைய வார்த்தைகள் போய் திடப்படுத்தினதற்காக நன்றி. விசுவாசம் வந்து விட்டதற்காக நன்றி. பயங்கள் போய்விட்டதற்காக நன்றி. அதிசயம் உண்டானதற்காக நன்றி. இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.